Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Tamil Nadu Foundation Houston சாப்டரின் கோல்டன் ஜூப்ளி விழா, Kalyanamalai யின் 25வது ஆண்டு விழா. ஹியூஸ்டனில் கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா? சென்ற வார தொடர்ச்சி.
பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமே அப்படின்னு பேச வந்திருக்கேன். சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெற்றோர்களுடைய கனவை தாங்க ஒரு ஆண் தன் முதுகில் சுமந்துட்டு போயிட்டு இருக்கான். அவன் இளைஞனானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுடைய சகோதரி குடும்பத்தை காப்பாற்றணுன்ற ஒரு நிலைமை. அவன் தகப்பனானதுக்கப்புறம் அவனுடைய குடும்பத்துக்காகவே வாழணுன்ற ஒரு நிலைமை. இப்படி தன் காலம் ஃபுல்லாக மற்றவங்களுக்காகவே வாழற அபூர்வ இல்லை சாரி அற்ப பிராணி தாங்க ஆண்கள். ஆனால் பெண்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி டேடிஸ் பாஸ் பேபியாக இருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்ட்ஸ் பாஸ் லேடி ஆயிடுவாங்க.
இப்படி சின்ன வயசுல இருந்தே தனக்கே தெரியாம பொறுமையும் சகிப்புத்தன்மையோட வாழற ஆண்கள் அவங்களுக்குள்ளேயே அவ இருக்குது அப்படின்னு அவன் எப்ப உணர்வான் தெரியுமா நடுவர் அவர்களே? அவன் கல்யாணத்துக்கு அப்புறம்தான். குறிப்பா அவங்க பொண்டாட்டிக்கும் அவங்க அம்மாக்கும் நடக்கிற சண்டைக்கு நடுவில் சிக்கி சின்ன பின்னம் ஆகிறான் பாருங்க. அப்பதாங்க மாமியாரும் மருமகளும் ரசம் வைக்கிறதுக்கே சண்டை போடும்போது அவங்கள சமரசம் பண்ணி வச்சே அவனுக்கு பொறுமையாக சகிப்புத்தன்மையும் இன்னும் வந்துடுங்க. நடுவர் ஐயா, நீங்கள் ஆசிரியராக இருந்திருக்கீங்க. நான் பல ஆண்டுகளாக ஆசிரியர் வேலையை வாலண்டியராக பண்ணிகிட்ருக்கேங்க. நாமெல்லாம் வந்து ஸ்கூலில் தான் டெஸ்ட் வைப்போம். ஆனால் எங்களை மாதிரி ஆண்களுக்கு தினமும் டெஸ்ட்டுங்க ஐயா. என்ன சிலபஸ்ன்னு தெரியாது, சாய்ஸ் ஆஃப் ஆப்ஷன்ஸு கிடைக்காது, ஒரு கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாத மாதிரி ஒரு கேள்வி வருங்க. என்னன்னு கேட்குறீங்களா? உனக்கு நான் முக்கியமா இல்லை உங்கள் அம்மா முக்கியமா, இப்பயே சொல்லு. இப்படி ஒரு கேள்வி கேட்டால் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற ஆணோ இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னான்னு வச்சிங்களேன், அவனோட நிலைமை மத்தளம் தாங்க. ஊரில் யார் யாருக்கோ எதுக்கு எதுக்கோ நோபல் பிரைஸ் கொடுக்குறாங்க. எங்கள் ஆண்களுக்கு பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் நோபல் பரிசு கொடுக்கணும்னு இங்கே ஆழமாக பதிவு பண்ணிக்கிறாங்க ஐயா. பெண்களுக்கு எப்போ பொறுமையும் சகிப்புத்தன்மையும் போச்சோ அப்பத்துலேருந்து தாங்க இந்த தனி குடுத்தனங்கள் முதியோர் இல்லங்கள்லாம் வர ஆரம்பிச்சுதுங்க. தான் பொண்ணு குடும்பத்தை பிரிச்சுட்டு தனி குடுத்தனம் வந்தால், என் பொண்ணு என்ன மாதிரியே சமத்து அப்படின்னு பெருமைப்பட வேண்டியது. இதையே அவங்க மருமக பண்ணாங்கன்னா சாபம் விட வேண்டியது. பெண்கள் நடுநிலைமையாக இருக்கணுங்க. அவங்க நடுநிலைமையாக இருந்திருந்தா இன்னைக்கு இந்த தலைப்பை இங்கே பேசணுன்ற அவசியமே இருக்காதுங்க ஐயா. சரி, என் கதைக்கு வருவோம். நான்லாம் வீட்டில் பேசியே 23 வருஷம் ஆகுதுங்க ஐயா. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்
23 வருஷத்துக்கே கவலைப்படுறியப்பா, 45 வருஷமாக இருக்கேன்.
ஐயா. நான் கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நான் ஆணு வாயை திறந்தாலே ஆவண நாள்ல இருந்து அக்கு வரைக்கும் அவளே பேசி முடிச்சிடுறாங்க.
நீங்களாவது ஆ திறக்கிறீங்க,
இந்த பெண்கள்லாம் குடும்பத்துக்காக நான் இந்த விரதம் இருக்கிறேன் அந்த விரதம் இருக்கிறேன்னு சொல்றாங்களே, ஆண்களுக்காக ஒரே ஒரு விரதம் இருங்க, தினமும் கொஞ்ச நேரம் மௌன விரதம் இருங்க, அது போதும் எங்களுக்கு.
சுமங்கலி விரதம் இருக்கிறீங்க, வரலட்சுமி விரதம் இருக்கிறீங்க. அதை விட மௌன விரதம் இருந்தால் கணவனுடைய ஆயுள் ரொம்ப நீண்டிக்கும்.
கரெக்டாக சொன்னீங்க ஐயா. நடுவர் ஐயா, ஆட்டக்காரிக்கும் வீட்டுக்காரிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
இந்த கேள்வி என்ன கேட்கலாமா?
ஐயா, ஒரு பாட்டுக்கு ஆடுனா அவ ஆட்டக்காரி, அவ பாட்டுக்கு ஆடுனா அவ தாங்க வீட்டுக்காரி.
45 வருஷமாக அதை தான் நான் பார்த்துங்கிறேன்.
இங்க இருக்கிற கணவன்மார்களுக்கெல்லாம் ஒரு சின்ன சீக்ரெட் மந்திரம் சொல்லட்டுங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
இல்லை, இவ்வளோ பேருக்கு மத்தியில் சீக்கிரட்டை சொல்லி அது ஒரு
தினமும் ஓம்னு சொல்றதுக்கு பதிலா உங்க ஒய்ஃபு கிட்ட ஆம் ஆம்னு சொல்லி பாருங்க. உங்க ஒய்ஃபும் ஜாலி, உங்க லைஃபு ஜாலியோ jolly.
Kalyanamalai.
Experience the essence of regal splendor, Maharani Collection from NAC Jewelers.
ஹியூஸ்டனில் kalyanamalai சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா தொடர்கிறது.
ஆண்கள்லாம் இட்லி மாதிரிங்க ஐயா. எங்களை குழிக்குள்ள தள்ளி விட்டா கூட பொறுமை சகிப்புத்தன்மையோட சும்மா கும்முன்னு மேலே வந்துருவோங்க ஐயா. கல்யாண மாலை நிகழ்ச்சினால எவ்வளோ பேருக்கு கல்யாணம் நடந்திருக்குது. எங்கேயாவது எப்பாவது கல்யாணத்தப்ப ஒரு பொண்ணு முதல்ல வந்திருக்காங்களா? நாம தான் முதல்ல வருவோம். மாப்பிள்ளை வந்துட்டார், பொண்ணை வர சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழிச்சுட்டு சிவி சிங்காரிச்சு வருவாங்க. அப்பத்துலேருந்தே ஒவ்வொரு ஆணுக்கும் உள்ள பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தானாக வந்துடுதுங்க. அதுவும் ஏன் நிலைமை, அரை மணி நேரத்திலிருந்து இப்போல்லாம் 2 மணி நேரத்தை கடந்து எங்கேயோ போயிட்டு இருக்குங்க ஐயா. அதுவும் இந்த கொலு சீசனில் ஐயோ யோ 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 யோ, என் பொண்டாட்டி கிளம்பி வர்றதுக்குள்ள என்னுடைய பொறுமை சகிப்புத்தன்மை உச்சத்துக்கே போய் கொரட்டை விட்டு தூங்கிடுவேன்னா பார்த்துக்குங்க.
இல்லை, அந்த கொலு பொம்மையோடு நீங்களும் ஒரு ஓரமாக உட்காந்துடலாம்.
இந்த பொண்ணுங்கள்லாம் காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு வரைக்கும் மற்ற பொண்ணுங்கிட்ட என்னத்தை தான் பேசுகிறாங்கன்னே புரியலைங்க ஐயா. இதில் மல்டி டாஸ்கிங் வேறு. ஃபோனில் பேசிகிட்டே இருக்கும்போது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, ஃபோட்டோ, வீடியோஸ் பார்த்து இதில் லைக் வேறு. எதனா ஒரு முக்கியமான விஷயம் பேசணுன்னா கூட முடியாது. அவங்க ஃபோனு வைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அவங்களே ஒரு வழியாக ஃபோன் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. கேரகம் அந்த நேரத்தில் தான் நமக்கு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் கால் வரும். உடனே ராமாயணத்தை ஆரம்பிப்பாங்க. நீ இப்போல்லாம் என் கூட பேசுகிறதே இல்லை, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை, எந்த நேரம் ஆஃபீஸ் ஒர்க்கு, எந்த நேரமும் ஃபோன் காலு, இப்படி இருந்தால் எப்படி அப்படின்வாங்க. இதுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்கிறது? என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஐயா.
ம்.
எப்படி அண்டார்டிகால மனுஷனால் வாழ முடியாதோ, பொறுமை இல்லைன்னா பொண்டாட்டி கூட வாழவே முடியாதுங்க ஐயா.
முன்னெல்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணும்போது லோக்கலோ இல்லை இந்தியாலேயோ இது பண்ணும்போது பர்மிஷன் கேட்டு ஷாப்பிங் பண்ணுவாங்க. இப்போல்லாம் கிரெடிட் கார்டில் பெரிய பெரிய அமௌண்ட்டு லட்சக்கணக்கில் பில் வரும்போது தான் தெரியுது. என்னம்மா வாங்கினியா அப்படின்னு கேட்டால், ஆமாம் வாங்கினேன், என்ன இப்போ அப்படின்வாங்க. மற்றவங்களுக்கு தாங்க நான் வீட்டில் கிங்கு, ஆனால் எப்பவுமே அவங்க தாங்க வீட்டில் ரூலிங்கு.
ம்
இந்த சம்மர் ஆனால் என்னை ஆசையாக அன்பாக ஃபோர்ஸிபிளாக இந்தியா கூப்பிட்டு போவாங்க. எதுக்குன்னு கேட்குறீங்களா? ஷாப்பிங்குக்கு எக்ஸ்ட்ரா 2 சூட்கேஸ் வேணுன்றதுக்காக இந்தியாவுக்கு ட்ரிப்புக்கு போகிற ஒரே ஆள் இந்த உலகத்திலேயே நான் தாங்கய்யா. எதிரணியில் வந்து பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது பெண்களிடமே அப்படின்னு பேச வந்திருக்கிற சகோதரிகள் கிட்டலாம் ஒரு சில கேள்விகள் கேட்கணுங்கய்யா.
ம்
நாங்கெல்லாம் எங்கள் மாமியார் ரொம்ப நல்லவங்கன்னு போகிற இடத்தெல்லாம் சொல்லுவோம். உங்களால் சொல்ல முடியுமா? சரி, நாங்கள் தப்பே பண்ணலனால மன்னிப்பு கேட்போம். உங்களால் முடியுமா? இல்லை தப்பு பண்ணிட்டாதான் சாரி சொல்லுவீங்களா? முடியாது. Manufacturing defect. கடைசியாக எங்கள் கொழுந்தியா, அதாவது உங்கள் தங்கச்சிங்க, அவங்கக்கிட்ட நாங்கள் எவ்வளோ அன்பா ஆதரவாக அனுசரணையாக ஆசையாக இருக்கோம். அந்த மாதிரி என்னைக்குன்னா ஒரு நாள் நீங்கள் எங்கள் தங்கச்சிங்கிட்ட இருந்திருக்கீங்களா? இதுக்கெல்லாம் பதில் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தீர்ப்பு சொல்லுங்கய்யா. இதையே ரைமிங்காக டைமிங்காக சொல்லணும்னா நடுவர் ஐயா இப்போ சொல்ல போகிறாரு, ஆண்களிடம்தான் எப்போதுமே இருக்குது பொறுமை. இதை கேட்டால் இந்த பெண்களுக்கு வரும் பொறாமை, ஆண்களுக்கு இருப்பதோ பொறுப்பு. இதை கேட்டா ஏன் வருது உங்களுக்கு கடுப்பு வெறுப்பு? ஆண்களிடம் எப்போதுமே இருப்பது சகிப்பு, பெண்களிடம் இருப்பதோ வெறும் கொதிப்பு. இப்படி தீர்ப்பு சொன்னா எகுறும் நடுவரோட நல் மதிப்பு.
இதுவே குமரனின் சிறப்பு.
வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகாக பேசியிருக்கார். ஒரு யதார்த்த தமிழை எடுத்துக்கிட்டு கையில் ரொம்ப அழகாக அப்படியே உங்களை எல்லாரும் அப்படியே உள்ளங்கையில் உட்கார வச்சிட்டார். ரொம்ப அழகான பேச்சு. ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க, நாங்கள் எங்கள் மாமியார் நல்லவங்கன்னு சொல்கிறோம், நீங்கள் உங்களால் சொல்ல முடியுமா? சார், எங்கள் ஊரில் மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த மருமக ஆட்டோவில் அழைச்சின்னு போய் டாக்டர்கிட்ட காமிச்சு ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணி டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு சொன்னார், அம்மா ரொம்ப நல்லது செஞ்சுருக்கம்மா, ஒரு 5 நிமிஷம் லேட்டாக வந்திருந்தா அந்த அம்மாவை காப்பாற்றி இருக்க முடியும். அந்த அம்மா சொல்லுது, நான் அப்போவே சொன்ன ஆட்டோக்காரனை மெல்லமாக போடா மெல்லமாக போடா. இந்த பக்கம் பார்க்குற அந்த பிள்ளைகள்லாம் நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
அதுதாங்க பட்டிமன்றத்துக்கு தமிழுக்கு கிடைத்த ஒரு மரியாதை இல்லையா? ரொம்ப அருமையாக பேசின குமரனுக்கு வாழ்த்துக்கள். இதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் சிறப்பும் ரம்யா வாங்கம்மா.
பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது பெண்களிடமே. அதிரடியாய் பேச வருகிறார் ஹியூஸ்டன் வாழ் திருமதி ரம்யா அடுத்த வாரம்.
வீட்டில் நீங்கள் ஒரு பொருள் காணோன்னா பெண்கள் எல்லாம் எப்படிங்க தேடுவீங்க? கண்ணில் பார்த்தானே தேடுவீங்க. ஆனால் இந்த ஆண்கள் எப்படி தேடுவாங்க தெரியுமா? குரலில் தேடுவாங்க. எங்கே போச்சு காணோம், எங்கே போச்சு காணோம். இவங்க குரலை ஒசத்தி பேசினா அந்த காணாம போன பொருளே பயந்து போய் ஐயா நான் இங்கே தான் இருக்கேன் ஜாமீனு வந்துடும்னு நினைப்பேன்.
Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
மார்ச் 1, 2 கோயம்புத்தூர் கொடிசியாவில்.
வரம் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, பேச்சரங்கம் என களை கட்டும் விழாக்கள். அனைவரும் வருக.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamaalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.